வணக்கம். ஒரு புது காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். இன்றைக்கு தான் முதன் முதலாக எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென்னு சொன்னால் உங்களோட நண்பர்களோடையும் தெரிஞ்சவர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. அந்த வகையில் 2-3 நாளாக தொடர்ச்சியாக யாழ்ப்பாணத்தில் பேசு பொருளாக இருக்கிற மர்ம காய்ச்சல் பற்றின காணொலியாக தான் இந்த காணொளி அமைஞ்சிருக்குது. ஏறத்தாழ 7 பேர் இந்த மர்ம காய்ச்சலால் காவு கொள்ளப்பட்டிருக்கினம். அதில் 3 பேரின் இறப்புக்கு காரணமாக எலிக்காய்ச்சல் எனப்படுகின்ற லெப்டோஸ்பைரோசிஸ் காரணமாக இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. பொதுவாக லெப்டோஸ்பைரோசிஸ் எனப்படுகின்ற இந்த எலிக்காய்ச்சல் பாக்டீரியா தொற்றுக்குள்ளாவதால் மனிதருக்கு பரவுது. இது ஒருபோதும் மனிதர்லேருந்து மனிதருக்கு பரவுறதில்லை, மாறாக விலங்குகள்லேருந்து மனிதருக்கு பரவுற ஒரு தொற்றாக காணப்படுகிறது. அந்த வகையில் லெப்டோஸ்பைரா எனப்படுகின்ற பாக்டீரியா எலி, மூஞ்சிறு, ஆடுகள் மற்றும் பன்றிகளின் உடம்புக்குள்ள உட்செல்வதன் மூலம் மேற்குறிப்பிட்ட விலங்குகள் அத்தனையுமே நோய் தொற்றுக்கு உள்ளாகின்றன. நோய் தொற்றுக்குள்ளான விலங்குகளின் சிறுநீர் அல்லது மலம் மனிதனில் இருக்கிற வெட்டுக்காயங்கள் மூலமாக மனித உடலை நேரடியாக வந்தடையுது. அப்படி இல்லாட்டிக்கு தொற்றுக்குள்ளான விலங்குகள் தங்களுடைய மலத்தை அல்லது சிறுநீரை நீர்நிலைகள்லையோ மண்ணிலேயோ கழிப்பதன் மூலம் அந்த தொற்று நீர்நிலைகளை சென்றடையுது. அந்த நீர்நிலைகளின் மூலம் மனித உடம்பை தொற்று வந்து அடையுது. தொற்றுக்குள்ளான நீரை நாங்கள் சமைக்கவோ குளிக்கவோ பயன்படுத்திக்கலையும் அந்த தொற்று மனித உடம்பினை இலகுவாக வந்தடையுது. மனிதனில் தொற்று ஏற்பட்ட பிறகு நோய் அரும்பு காலமாக 5 தொடக்கம் 15 நாட்கள் காணப்படுது. இந்த நோய் அரும்பு காலத்தில் சில மனிதர்கள் நோய் அறிகுறிகளை வெளிக்காட்டுவார்கள், சில மனிதர்கள் நோய் அறிகுறிகளை வெளிக்காட்ட மாட்டார்கள். பொதுவாக நோய் அறிகுறி என்று நாங்கள் பார்க்கல காய்ச்சல், தலைவலி, வாந்தி, வயிற்றோட்டம் இவ்வளவுமே நோய் அறிகுறிகளாக காணப்பட போகுது. சாதாரணமாக இந்த மழை காலங்களில் காய்ச்சல் வாரது இயல்பண்டாலும் இந்த காலத்தில் காய்ச்சல் ஏற்படுது என்று சொன்னால் உடனடியாக ஒரு வைத்தியருண்ட உதவியை நாடுறது என்றது மிக மிக இன்றியமையாத கட்டமாக இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்குது. பொதுவாக இந்த எலிக்காய்ச்சலால் வடமராட்சி மற்றும் தென்மராட்சி மக்கள் தான் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கணும். அதனால் இந்த காணொலியை ஏழுமான வரைக்கும் அந்த மக்களுக்கு கொண்டு சேர்றதுக்கு உதவி செய்யுங்கோ. அதே நேரம் பொதுவாக இந்த எலிக்காய்ச்சல் யாருக்கு கூட வருமென்று பார்த்தீங்கன்னா எலிகளண்ட நடமாட்டம் அதிக அளவில் இருக்கிற நெல் வயலில் வேலை செய்கிறார்களுக்கு. கடந்த காலங்களில் யாழ்ப்பாணத்தில் பெய்து வருகின்ற பாரிய மழையினால் இந்த தொற்றுக்குள்ளான எலிகள் தங்களோட சிறுநீரையோ மலத்தையோ நெல் வயலில் கழிக்கிறதால அந்த நெல் வயலில் தேங்கி நிற்கிற நீரில் அதிக அளவில் பரவலடைஞ்சிருக்க போது அப்போ நெல் வயலில் வேலை செய்கிற விவசாயிகள் தான் இந்த நோய் தொடர்பாக அதிக அளவில் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதே நேரம் கடந்த காலங்களில் பெய்து வர்ற மழையினால் நிலத்தடி நீர் மாசாக்கம் அடைந்திருக்குது. அதனால் நேரடியாக கிணத்துல இருந்து நீர் அள்ளி பருகிறாக்கள் அல்லாட்டிக்கு அந்த நீரை பயன்படுத்துகிறாக்கள் பொதுவாக பாதுகாப்பாக இருந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அந்த வகையில் இந்த மழை காலங்களில் குடிக்கிறதுக்கோ அல்லாட்டிக்கு சமைக்கிறதுக்கோ பாவிக்கிற நீரை பெருமளவில் சுத்திகரிக்கப்பட்ட நீரை பாவிக்கிறது நல்லம். அப்படி இல்லை என்று சொன்னால் எடுக்கிற நீரை வடிவாக கொதிக்க வச்சு ஆறின நீரை பயன்படுத்துமாறு மக்களை கேட்டுக்கொள்கின்றோம். அதே நேரம் பெருமளவில் வெள்ளத்துக்குள்ளேயோ அல்லாட்டிக்கு தேங்கி நிற்கிற நீர்நிலைகள்லையோ இறங்குவதை பெருமளவில் தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி நீங்கள் இதையும் தாண்டி ஏதோ ஒரு காரணத்தால் நாங்கள் வெள்ளத்துக்குள்ளால தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது என்று சொன்னால் காலில் ஏதாவது வெட்டுக்காயங்கள் இருக்குமா இருந்தால் அதை பொருத்தமான முறையில், அதாவது வெள்ளத்தண்ணி படாத மாதிரி பாதுகாத்து கொள்ளுங்க. அதை விட லெப்டோஸ்பைரா என்ற இந்த பாக்டீரியா மனித உடம்பை வந்து சீத மென்சவினூடாகவும், அதாவது கண், மூக்கு, சீத மென்சவினூடாகவும் மனித உடலை அடைய போகுது. அதே நேரம் தொற்றுக்குள்ளான விலங்குகளண்ட சிறுநீரோ மலமோ நாங்கள் உள்ளெடுக்கிற உணவில் கலந்திருந்தா கூட எங்களோட உணவு கால்வாய் மூலமாக எங்களோட உடம்பை போய் அடைய போகுது. அதனால் குடிக்கிற தண்ணி, சாப்பாடு எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதாவது முறையான பாதுகாப்பை பின்பற்றி கொள்ளுங்க. பொதுவாக இந்த மாதிரி காலத்தில் டெங்கு காய்ச்சல் பரவுறதுக்கு கூடின வாய்ப்பு இருந்த போதிலும் தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் ஒரு அவுட் பிரேக்கான டிசீஸ்ன்னு பார்த்தா இந்த லெப்டோஸ்பைரோசிஸ், அதாவது எலிக்காய்ச்சல் தான் பிரதான பங்கை வகிக்குது. காய்ச்சல் வந்தாலும் அசண்டை இனமாக இருக்காம உடனடியாக ஒரு வைத்தியரை நாடுறது சிறந்த பாதுகாப்பு முறை. அதே நேரம் உங்களோட வீடுகளில் யாராவது ஆடுகள், நாய்கள், பன்றிகள் யாராவது வளர்க்குறீங்கன்னு சொன்னால் உங்களோட நாய்களுக்குரிய தடுப்பு மருந்துகளை போட்டுக்கொள்றதை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த நோய் தொடர்பாக விழிப்புணர்வாக இருந்து உங்களையும் உங்களுடன் தொடர்புடையோரையும் பாதுகாப்பாக வைத்திருப்பதோடு இந்த காணொளி சம்பந்தமான உங்களது கருத்துக்களையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் ஒரு புதிய காணொளியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன்.